மிதுனம்.
Mithuna Rasi நேயர்களே, guru peyarchi 2024 உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. 7ஆம் பாவத்துக்கு அதிபதியான கிரகம் 12ஆம் பாவத்தில் வரும் பொழுது 10ஆம் பாவத்துக்கு அதிபதி கிரகம் 12ஆம் பாவத்துக்கு வரும் பொழுது சில பேர் வீட்டில் வீண் விவாதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. கணவன் மனைவிக்கு விவாதமாகி நான் உன்னை விட்டுட்டு போயிடுறேன், நான் வெளியூருக்கு போகிறேன், அல்லது சில பேருக்கு வெளிநாடுகளில் ஜாப் வர்றது, வெளி ஊர்களில் ஜாப் வர்றது, அங்கே போகிறது, அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, உங்களுக்கு ஹைதராபாத்தில் வேலை கிடைக்குது, பாம்பேயில் வேலை கிடைக்குது, அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இதே நேரத்தில் இந்த அலைச்சல்னால் உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு சரியாக இருக்காது என்று சொல்லலாம். நேரத்தோடு சாப்பிட மாட்டீங்க. அதனால் வயிற்று சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்கள், வெளியே போகிற வேலை அதிகமாக இருக்கும், அதனால் சில அலைச்சல்கள் இருக்கும், வீண் செலவு இருக்கும், சரியான நேரத்தில் சாப்பாடை சாப்பிட முடியாத நிலைமை இருக்கும். வேலைக்கு செல்றீர்கள், வேலை அதிகமாக இருக்கும், அந்த வேலையை முடித்து தான் சாப்பிடணும்னு நினைப்பீங்க. 1:30 மணிக்கு சாப்பிடலான்னு நினச்சது 3 மணி 4 மணி ஆகும். பெண்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும், பாரம் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் அடி வயிற்று, லெஃப்ட் வயிற்றுல குத்துற மாதிரி எல்லாம் ஆசிட் இன்க்ரீஸ் ஆகும், ஆசிடிட்டி, பித்தம் உருவாகும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, அலைச்சல் ஓவர். பதவியில் இருந்தால் அப்படியே இருங்க, பதவி இல்லைன்னா புது பதவி வராது, அலைச்சல் அதிகமாக இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். வீணாக காசு செலவு பண்ணி எங்கேயாவது மாட்டிக்க போறீங்க, வேண்டாம். நீங்கள் படிக்கிற வாரிசுகள், ஆண் பெண் யார் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நேரம் என்று சொல்லும். ஏனென்றால் 12இல் குரு இருக்கும் பொழுது அந்த 5வது பார்வையால் சுகபாவத்தை பார்ப்பார்கள். அந்த சுகபாவத்தை பார்க்கும் பொழுது நல்லா படிப்பீர்கள். ஆனால் முயற்சி அதிகமாக செய்ய வேண்டும். இந்த வறுத்த பொருள்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அல்லது இந்த வெயில் காலத்திலையும் மழை காலத்திலையும் இந்த வருஷம் 12வது பாவத்தில் குரு இருக்கும் பொழுது வயிற்று சம்பந்தமான நோய் உருவாகி அதனுடைய டிஃபெக்டினால் பித்தம் கெட்டு போனால் கபமாக மாறிவிடும், சீதளம் பிடிச்சிடும், நோய் நொடி இருந்து கொண்டே இருக்கும். அதனால் சாப்பாடை கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம், இரவில் கம்மியாக சாப்பிடுவோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லணும். ஆனால் வருமானம் கம்மியாக இருக்கும் கொஞ்சம். நீங்கள் நினைச்ச அளவுக்கு வருமானம் வராது. நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிங்கனாலும் ரொம்ப உஷாராக எழுதி கொண்டு வியாபாரத்தை செய்ய வேண்டும். அல்லது வெளியூருக்காரன் மார்ஜினை குறைச்சிடுவான் திடீர்னு, இல்லை வீண் செலவு ஏதாவது கூட்டி கொடுப்பார்கள். நேர்களே, உங்கள் வீட்டில் யாராவது பெண் ஆண் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்காக நீங்கள் சுப செலவு செய்ய வேண்டிய காலம் என்று சொல்லலாம். குரு பகவான் 12இல் இருக்கும் பொழுது சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் சுப செலவு இருக்கும். நீங்கள் வீடை வாங்கிட்டீங்க, அதில் நல்லா பெருசாக செலவு பண்ணிட்டா கடன்காரனாக மாடி வருவீங்க. இப்போ தான் கொஞ்ச நாளாக ஓரளவுக்கு நல்லா ஓடின்னு இருக்குது. ஆனால் இந்த குரு பயிற்சினால் பெருசாக செலவு கடனை வாங்கிட்டீங்கன்னா கடனில் மாட்டிக்கொள்வீர்கள். சில பேர் வந்து இப்போ தான் வேலையில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அந்த வேலை ஜாயின் பண்ண உடனே வீட்டில் ஏதாவது அலைச்சலுக்கு பெரிய வீட்டுக்கு போயிடலாமா அப்படி இப்படின்னு செஞ்சு செலவு அதிகமாக பண்ணிட்டீங்கன்னா கடன் ஆகிவிடும். என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்.
பாருங்கள் நேர்களே. பரிகாரம் என்று சொல்லும் பொழுது குரு பகவான் 12இல் இருக்கும் பொழுது குருவின் மந்திர ஜபம் செய்ய வேண்டும். ஓம் காம் கிரீம் குரு ஷ குருவே நமஹ. ஓம் காம் கிரீம் குரு ஷ குருவே நமஹ. ஓம் காம் கிரீம் குரு ஷ குருவே நமஹ. ஒன்றுமே சொல்ல முடியலை. ஓம் குருவே நமஹ, ஓம் குருவே நமஹ, ஓம் குருவே நமஹ இந்த மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அரச மரம் இருக்கு இல்லையா, இதுக்கு தண்ணீர் விட வேண்டும். வாரத்தில் 6 நாள், மண்டே டு சாட்டர்டே, திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது யாராவது பசுவை வளர்த்தாங்கன்னா அந்த பசுவுக்கு வெல்லமோ மஞ்சள் வாழைப்பழமோ அல்லது அகத்திக்கீரை என்ன கிடைக்குதோ உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அதை எடுத்து கொடுத்துட்டு பசுவை தொட்டுட்டு உங்களுடைய என்ன வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சினால் உங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை எல்லாமே குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.